குழுவை நடத்துகிற பிள்ளைகளுக்கும் நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். உங்கள் யாவருக்கும் அன்பார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளின் பாடமானது நம்முடைய பாடப்புத்தகத்திலே போராட்டத்தின் விதிகள் என்கிற தலைப்பின் கீழாக நம்ம படிக்க இருக்கிறோம். இந்த பாடமானது இன்றைக்கு பத்தாவது பாடம். திங்கட்கிழமை பாடத்திலே வெளிப்படுத்தலின் வலுசர்ப்பம் என்கிற பாட பாடத்தின் கீழாக நம்ம படிக்க இருக்கிறோம். போராட்டத்தின் விதிகள் என்ற பாடத்தின் கீழாக படிப்பதற்கு முன்பதாக ஒரு நிமிடம் நாம் கண்களை மூடி தலைவனை ஜெபம் செய்வோம். இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பரலோகத்தின் பரமபிதாவே, இந்த பரிசுத்தமான காலை வேளைக்காக நன்றி அப்பா, கொடான கொடி ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த பாடத்தை படிக்கும்போது தேவ ஆவியானவரும் பரிசுத்த கிருபையும் எங்களோடு கூட வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆழமான சத்தியம் கர்த்தர் நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி தரும்படியாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் அப்பா. அடியாளை மறைத்து உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே பேச வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் என் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். இங்கே மனப்பாட வசனமாக கொடுக்கப்பட்ட வசனம் ஒன்னு யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும் அழிக்கும்படி படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகள் அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். இந்த போராட்டத்தின் விதிகள் என்கிற தலைப்பின் கீழாக வெளிப்படுத்துதலில் வலுசர்ப்பம். பிரபஞ்ச போராட்டத்தில் வானுலக அதிபதிகளின் முக்கிய கண்ணோட்டம் என்ன என்பதை வெளிப்படுத்தல் சொல்லுகிறது. பிசாசானவன் என்று சொன்னால் பெரிய பெரிய வலுசர்ப்பம் என்னும் என்றும் தேவனை எதிர்த்து உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிறவன் என்றும் வெளிப்படுத்தல் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த போராட்டம் எங்கே நடைபெற்றது என்பதை குறித்து நாம் ஒவ்வொரு நாளும் படித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளின் பாடத்திலும் இந்த போராட்டமானது எங்கே நடைபெற்றது? முதலாவது பரலோகத்தில் நடைபெற்றது. முதலாவது பரலோகத்தில் நடைபெற்றது என்று சொல்லி பார்க்கிறோம். வலுசர்ப்பமானது தனக்குண்டான அந்த மகிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆனால் அது தனக்கு கிடைக்கவில்லை என்பதை குறித்து பிசாசானவன் அங்கே தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து எதிர்த்து தனக்கென்று ஒரு கூட்டத்தை சேர்த்து கொண்டு அவன் என்ன செய்தான், அங்கே போராட்டத்தை ஏற்படுத்தினான் என்று சொல்லி பார்க்கிறோம். வலுசர்ப்பமானது தேவனுக்கும் அவரது ஊழியக்காரர்களுக்கும் எதிராக யுத்தம் செய்கிறார்.
வெளிப்படுத்தல் பன்னெண்டாம் அதிகாரம் ஏழு முதல் ஒன்பது வசனங்கள், ஒன்று முதல் ஆறு. அதுபோக காலங்கள் நெடுகும் தேவ மக்களை துன்புறுத்தின பூலோக ராஜ்யங்களின் பின்னால் இருந்து செயல்பட்ட அதிபதியாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறான். இந்த பிசாஸ் என்றும் வலுசர்ப்பம் என்றும் சொல்லப்படுகிற இவன் பழைய லூசிபர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பாம்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடியதும் ஆகிய அந்த மனிதன் யார்? பரலோகத்தில் தேவதூதர்களோடு கூட இருந்து அவர்களை காப்பாற்றுவதற்காக உண்டாக்கப்பட்ட கேருபீன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மனிதன், அவனும் அவனை சேர்ந்த கூட்டமும் சேர்ந்து தேவனோடு யுத்தம் பண்ணினது நிமித்தமாக தனக்கு ஒரு இடம் வேண்டும் என்பதை குறித்து பொறாமை கொண்டு யுத்தம் பண்ணின நிமித்தமாக அங்கே போராட்டம் நிகழ்ந்தது. அந்த போராட்டத்தின் முடிவு அவன் கீழே விழத்தள்ளப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைய நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரங்களிலே நாம் பொறாமைகள், வஞ்சனைகள் வைத்துக் கொண்டிருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நாமும் கீழே தள்ளப்படுகிற பிள்ளைகளாக தான் காணப்படுவோம். அப்படித்தான் அங்கே லூசிபரும் பரலோகத்திலிருந்து கீழே விழத்தள்ளப்பட்டான் என்று சொல்லி நமக்கு வேதம் சொல்லுகிறது. அங்கே நான் பார்க்கும்பொழுது வெளிப்படுத்தல் சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழு முதல் ஒன்பது வசனங்களை பார்க்கும்போது, வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று, மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலுசர்ப்பத்தோட யுத்தம் பண்ணினார்கள். வலுசர்ப்பமும் அதை சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணியும் ஜெயம் கொள்ளவில்லை. ஆண்டவரோடு கூட யுத்தம் பண்ணியும் அவர்கள் என்ன செய்யவில்லையா, ஜெயம் கொள்ளவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. வானத்தில் அவர்களுக்கு இருந்த இடமும் காணப்படாமற் போயிற்று. நம்ம எசேக்கியேல் புஸ்தகத்திலே பார்க்கும்போது, நீ அழகாக அறிவு உயர்ந்த அறிவிலே சிறந்தவன், அழகிலே சிறந்தவன், முத்திரை மோதமாக மோதிரமாக வைக்கப்பட்டவன் என்று சொல்லி, அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி என்று சொல்லி அநேக பெயர்களை குறித்து ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கப்பட்டு பத்திரமாக வைத்திருந்தார். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலோ ஏற்பட்ட ஒரு மிக மோசமான காரியம் பொறாமை. தனக்கென்று ஒரு இடத்தை ஆண்டவர் அமைத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, தனக்கென்கிற ஒரு மரியாதையை தனியாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவன் என்ன செய்தான், அங்கே எண்ணம் கொண்டவனாக காணப்பட்டான். ஆகையினாலே அவனுக்கு அது கிடைக்காத பட்சத்திலே அவன் என்ன செய்தான், யுத்தம் செய்தான் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லப்படுது. ஆனாலும் அந்த யுத்தத்திலே அவனால் ஜெயம் கொள்ள முடியவில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோடே கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள் என்று சொல்லி வேதம் அழகாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு மோசக்கம் போக்குற பிசாசுகள் இன்னைக்கு உலகம் முழுவதும் ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொரு நிர்வாகங்களிலும் ஒவ்வொரு சபைகளிலும் என்ன செய்து நுழைந்து கொண்டு தனக்கென்று ஒரு காரியத்தை என்ன செய்து செய்து கொண்டேதான் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு இடம் கொடுக்கிற பிள்ளைகளாக நாம் மாறி விடுகிறோம். சில நேரங்களிலே அதை ஜெயிக்கிற பிள்ளைகளாகவும் நாம் காணப்படுகிறோம். காரணம் என்ன என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். அன்றியும் ஒரு பெரிய அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள். அவள் பாதங்களின் கீழே சந்திரனும் அவள் சிரசின் மேல் பனிரெண்டு நட்சத்திரங்களும் உள்ள கிரீடமும் இருந்தன. அவள் கர்ப்பவதியாயிருந்து பிரசவ வேதனை அடைந்து பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்டு அலறினாள். அப்பொழுது வேறொரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் தன் தலைகளின் மேல் ஏழு முடிகளையுடைய சிவப்பான பெரிய வலுசர்ப்பம் இருந்தது. அதன் வான் வானத்தின் நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கை இழுத்து அவைகளை பூமியில் விழத்தள்ளிற்று. பிரசவ வேதனைப்படுகிற அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்றவளுடனே பெற்றவுடனே அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படிக்கு அந்த வலுசர்ப்பம் அவளுக்கு முன்பாக நின்றது. இங்கே நான் பார்க்கும் பொழுது ஆண்டவரை குறித்து சொல்லப்படுகிறதை நான் பார்க்கிறோம். ஒரு ஸ்திரீயானவள் பிரசவ வேதனைப்பட்டு ஒரு குழந்தையை பெற்றாள் என்று சொல்லி நான் பார்க்கிறோம் என்று சொன்னால் அது கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று சொல்லி பார்க்கிறோம். ஒன்று. இரண்டாவது காரியத்தை பார்க்கும் பொழுது அன்றி ஒரு பெரிய அடையாளம் வானத்திலே காணப்பட்ட ஸ்திரீ சூரியன் அணிந்திருந்தாள் என்று சொல்லி பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு சொல்லப்படுகிறது. அப்பொழுது வேறு அடையாளம் வானத்தில் ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் உடைய தன் தலைகளில் ஏழு முடிகளை உடைய சிவப்பான பெரிய வலுசர்ப்பம். அந்த வலுசர்ப்பம் அந்த ஸ்திரீ என்ன செய்யுது, அந்த குழந்தையை பெற்ற முன்பாக போய் நின்றது என்று சொல்லி வேதம் சொல்லுது. காரணம் என்ன என்று சொல்லி பார்ப்போமானால் அந்த குழந்தையை எப்படியாவது கொல்ல வேண்டும் என்பதற்காக. உண்மையிலே அங்கே தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிறப்பிக்க பண்ணும் பொழுது பார்வோனிடத்திலே போய் நிற்கும் போது நாங்கள் கண்டோம் பணிந்து கொள்ள வந்தோம் என்று சொல்லி சொல்லும் பொழுது அவர்கள் என்ன செஞ்சாங்க, அவர் சொல்றாரு, அழகா சொல்றாரு, நீங்க போய் பிள்ளையை திட்டமாய் விசாரித்து வந்து பிற்பாடு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். ஏன் அப்படின்னு சொன்னா அந்த குழந்தையை என்ன செஞ்சு விடணும், கொன்று விட வேண்டும். அவனுக்குள்ளாக இருந்தது ஒரு பொறாமை தன்மை. தனக்கு அடுத்து தனக்கு எதிராக ஒரு ராஜா பிறந்திருக்கிறாரா என்று சொல்லி அவன் கேள்விப்படும் பொழுது அது அவனுக்கு விசனமாக கண்டது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவேதான் அந்த குழந்தை எப்படியாவது கொல்ல வேண்டும் என்று சொல்லி அங்க என்ன செய்தாங்க, பாக்குறாங்க. அதுக்கு முன்பா நம்ம பழைய ஏற்பாட்டிலே பார்க்கும்போது மோசே பிறக்கும் போதும் அப்படித்தான். அந்த குழந்தை என்ன செய்யறாங்க, கொலை செய்ய வேண்டும், யார் எங்கெல்லாம் ஆண் குழந்தை பிறக்கிறதோ அங்கெல்லாம் ஆண் குழந்தையை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அங்க என்ன செய்யறாங்க, அதை முன்னேற்பாடு பண்ணி அந்த குழந்தையை கொல்ல வேண்டும் என்று சொல்லி ஏற்பாடு பண்றாங்க. ஆனாலும் ஆண்டவருடைய சித்தம் அந்த குழந்தை என்ன செய்கிறது, வளர்க்கப்படுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆக இப்படியாக நம்முடைய காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு விரோதமாக சாத்தானானவன் செயல்பட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம்.
சமுத்திரத்தில் எழும்பின மிருகத்திற்கு வலுசர்ப்பம் தன் பலத்தையும் தன் சிங்காசனங்களையும் மிகுந்த அதிகாரத்தையும் கொடுத்தது. சமுத்திரம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது நம்முடைய வேதத்தின் அடிப்படையை பார்க்கும்போது மக்கள் கூட்டம், திரளான மக்கள் கூட்டம், பற்பல ஜாதிகளின் கூட்டம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதிலிருந்து ஒரு மிருகம், மிருகத்திற்கு வலுசர்ப்பம் தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் கொடுத்தது. மிருகம் என்று சொன்னால் ராஜா என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அந்த ராஜாவுக்கு வலுசர்ப்பமானது, இந்த வலுசர்ப்பமானது மேலிருந்து கீழே விழத்தள்ளப்பட்ட இந்த வலுசர்ப்பமானது மிகுந்த அதிகாரத்தை கொடுத்தது என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா தனக்குண்டான அதிகாரத்தை அதற்கு கொடுத்தது. காரணம் என்ன? தன்னை வணங்க வேண்டும், மக்கள் எல்லோரும் தன்னை வணங்க வேண்டும் என்பதை குறித்து அவன் திட்டமா என்ன செய்யறாங்க, சொல்லிக் கொடுக்கிறவனாக காணப்படுகிறான். அதனாலதான் அந்த ஒரு அதிகாரத்தை அவனுக்கு கொடுத்த அந்த சமுத்திரத்தை மக்கள் மத்தியிலே எழும்பின அந்த ராஜாவை ராஜாவை தான் வணங்க வேண்டும் என்று சொல்லி அவன் என்ன செய்யறான், அங்கே திட்டம் தீட்டுகிறவனாக காண. காரணம், அவனை எல்லோரும் வணங்க வேண்டும். அதனாலதான் அங்கே ராஜா நம்முடைய தானியேல் புஸ்தகத்திலே பார்க்கும்போது தன்னை வணங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அழகான பொற்சிலையை செய்து அங்கு வைத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் தானியேலும் அவருடைய நண்பர்களும் அந்த பொற்சிலையை அவர்கள் வணங்கவில்லை என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் கடைசி காலத்திலும் நடைபெறும். அதை நாமும் என்ன செய்யக்கூடாது, கை கொள்ளக்கூடாது என்பதை குறித்து நமக்கு வெளிப்படுத்தல் சுவிசேஷம் அழகாக கற்றுக் கொடுக்கிறது. தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் கொடுத்தது, அந்த ராஜாவுக்கு கொடுத்தது. எப்படியாகிலும் இந்த மனிதனை நாம் கொலை செய்ய வேண்டும், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை கொலை செய்து விட வேண்டும், அவர் பிறந்திருக்கிறார் என்பதை அறிந்த அவன் கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி மிகுந்த அதிகாரத்தை ராஜாவுக்கு கொடுத்தான் என்று சொல்லி முதல் பகுதி பார்க்கிறோம். இரண்டாவது பகுதியை பார்க்கும்போது வெளிப்படுத்தல் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே நான் பார்ப்போமானால், தான் கண்ட மிருகம் சிறுத்தையை போலிருந்தது, அதன் கால்கள் கரடியின் கால்களைப் போலவும் அதன் வாய் சிங்கங்களின் வாயைப் போலவும் இருந்தன. வலுசர்ப்பமானது தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் அதற்கு கொடுத்தது. கேவலமாக இருக்கப்பட்ட கூடிய அந்த மிருகத்துக்கு இந்த வலுசர்ப்பமானது தன்னுடைய அதிகாரத்தை கொடுக்கிறான். பிசாசானவன் தனக்குண்டான அதிகாரத்தை எல்லாம் அவனுக்கு கொடுத்து விடுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக இப்படி நான் பார்க்கும் பொழுது ஐந்தாவது வசனம் பார்க்கும் பொழுது, அந்த மிருகத்திற்கு அப்படிப்பட்ட அதிகாரம் கொடுத்த வலுசர்ப்பத்தை வணங்கினார்கள். அல்லாமலும் மிருகத்திற்கு ஒப்பானவன் யார், அதனோடு யுத்தம் பண்ணத்தக்கவன் யார் என்று சொல்லி மிரு மிருகத்தையும் வணங்கினார்கள் என்று சொல்லி பார்க்க. பெரிய ராஜா அன்னைக்கு நம்ம வந்து வேதாகம ஆராய்ச்சின்னு பார்க்கும்போது அநேக அஹ் வரலாறு முறைமைப்படி பார்க்கும்போது அநேக மக்களை துன்பப்படுத்தினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பெரிய மிக பெரிய போராட்டம் நடைபெற்றது. எவ்வளவோ போராட்டத்துக்கு மத்தியிலும் அநேக பிள்ளைகள் தேவனுக்கென்று தங்களை ஒப்பு கொடுத்து நின்றது நிமித்தமாக தான் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக நாமும் இருக்கிறோம். எவ்வளவு போராட்டங்கள் நம்முடைய இந்த திருச்சபைக்காக, இந்த தேவனுடைய சத்தியத்துக்காக அநேக பிள்ளைகள் என்ன செய்தார்கள், போராட்டம் போராடினார்கள் என்று சொல்லி வேதம் பார்க்கிறது. ஆனாலும் சாத்தான் விடவே இல்லை. எப்படியாகிலும் இந்த கூட்டத்தை நாம் அழித்து விட வேண்டும் என்று சொல்லி மிகுந்த அதிகாரம் உள்ளவனா என்ன செய்தான், அங்கே தன்னுடைய ஜனங்களை மிகவும் துன்புறுத்தினவனாக காணப்பட்டார். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருபோதும் அவர்களை விடவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். சமுத்திரத்திலிருந்து எழும்பின இந்த மிருகத்துக்கு பெருமையானவைகளையும் தூசணங்களையும் பேச பேசும் வாய் கொடுக்கப்பட்டது. அல்லாமலும் நாற்பத்தி ரெண்டு வா மாதம் யுத்தம் பண்ண அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது என்று சொல்லி வெளிப்படுத்தல் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் நமக்கு சொல்லுகிறது. பெருமையானவைகளையும் தூஷணங்களையும் பேசும் வாய் அதற்கு கொடுக்கப்பட்டது. அல்லாமலும் நாற்பத்தி ரெண்டு மாதம் யுத்தம் பண்ண அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாற்பத்தி ரெண்டு மாதங்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அங்க நானூற்றி அறுபது நானூத்தி தொண்ணூறு வருஷம் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அது கணக்கு வழக்குகள் எல்லாம் நமக்கு நிறைய நம்முடைய பாட புத்தகத்திலே கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே எனவே சாத்தான் தன்னுடைய அஹ் அதிகாரங்களையும் தன்னுடைய ஆளுகையையும் அந்த சமுத்திரத்திலிருந்து ஏற்பட்ட அந்த ராஜாவுடைய கையிலே கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனுக்கு மட்டுமே உரிய தொழுகையை பறிப்பதற்காக வலுசர்ப்பமானது அந்த மிருகம் தேவனுடைய நாமத்தை தூசிக்கிறது. பாருங்க, அந்த மிருகத்துக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துடுறான். இந்த உலகத்தில் எழுந்து எழும்பின அந்த ராஜா மனிதனாகிய அவனை வணங்க வேண்டும் என்று சொல்லி அந்த அதிகாரத்தை அவனுக்கு கொடுத்திருக்கிறது. கொடுக்கும் பொழுது மக்கள் எல்லோரும் அதை வணங்குகிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதேதான் முதலாவது பகுதி, நேபுகாத்நேச்சரை எல்லோரும் வணங்க வேண்டும் என்பதை குறித்து அங்க சொன்னதை குறித்து நாம் பார்க்க. அப்படியானால் வருங்காலத்திலும் அப்படி ஒரு சம்பவம் நடைபெறும் என்பதை குறித்து வெளிப்படுத்தல் நமக்கு அழகாக சொல்லப்படுகிறது. பரிசுத்தவான்களுக்கு எதிராக அது போராடி மேற்கொள்கிறது. இந்த உலகளாவிய அதிகாரத்தையும் அதிகார வரம்பை வரம்பையும் வலுசர்ப்பம் அதற்கு கொடுக்கிறது. அவன்தான் இந்த உலகத்தின் அதிகாரை நயவஞ்சமாக பறித்தவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆக தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நமக்கு தேவன் கொடுக்கிற ஒரு வெளிப்படுத்தல் கடைசி காலத்திலும் மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் என்ன செய்ய வேண்டும், வணங்க வேண்டும் என்கிற ஒரு சட்டம் வரும். அப்படி வரும் பொழுது எப்படி தானியேலும் அவருடைய நண்பர்களும் நிலைத்திருந்தார்களோ அதே போல நாமும் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் சொல்கிறார். அல்லாமலும் ஆனாலும் சாத்தான் என்ன செய்ய மாட்டான், விட மாட்டான். ஒரு கூட்டத்திற்கும் அவனுடைய கூட்டத்திற்கும் தேவனுடைய கூட்டத்திற்கும் அவனுடைய கூட்டத்திற்கும் மிகுந்த போராட்டம் உண்டு என்று சொல்லி வரலாற்று அதிகாரபூர்வமாக அநேக மக்கள் என்ன செய்தாங்க, போராட்டம் போராடி நமக்கு நிறைய புத்தகங்களை நாம் படிக்கிறோம். அல்ல அந்த யுகங்களின் வாஞ்சை என்கிற புத்தகங்களிலும் மாபெரும் ஆன்மீக போராட்டம் என்கிற புத்தகங்களிலும் பார்க்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு போராட்டம் உண்டு. இந்த போராட்டத்தை ஆண்டவர் ஜெயித்தார். நம்ம ஒருபோதும் சும்மா இருக்கவே விட மாட்டான். அந்த போராட்டத்தின் நாயகன் அவன்தான் சாத்தான். அவன் எப்படியாவது இந்த உலக மக்கள் அனைத்து பேரையும் தன்னுடைய வசப்படுத்தி கொள்ள வேண்டும், தான் ஏற்படுத்துகிற அந்த ராஜாவை வணங்க வேண்டும் என்கிற அதிகாரத்தை என்ன செய்வான், மக்கள் மத்தியிலே கொடுப்பான் என்று சொல்லி அங்கே வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஆகையால் பரலோகங்களே அவைகளில் வாசமாய் இருக்கிறவர்களே களி கூறுங்கள், பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களே ஐயோ. ஏன் அப்படி சொன்னா நமக்கு என்ன வரப்போகுது? மிகுந்த போராட்டம் வரப்போகுது. இந்த போராட்டம் வரும் பொழுது என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வரும் என்று சொல்லி நமக்கு வரலாற்று உண்மைகள் சொல்லப்படுகிறது. வேதம் நமக்கு அழகாக தெளிவுபடுத்துகிறது. அப்படியானால் இந்த காலகட்டத்திலே வாழ்கிற பிள்ளைகள் ஜாக்கிரதை உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும், விழித்திருக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களே ஐயோ, பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினான் என்று சொல்லி வெளிப்படுத்தல் பன்னெண்டு பன்னெண்டு சொல்லுகிறது. நம்மகிட்ட இறங்கி இருக்கிறான். என்னதான் நம்மளால கட்டுக்குள்ளாக வர வேண்டும் என்று நினைத்தாலும் சில நேரங்களில் நாம் என்ன செய்யறோம், அதை மீறி விடுகிற பிள்ளைகளாக இருக்கிறோம். சாத்தானுடைய வஞ்சக வலைக்குள் விழுந்து விடுகிறவனாக காணப்படுகிறோம். ஏன்னா அவன் மோசம் போக்குகிறவன் என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தை உண்மையிலே நிறைவேறி கொண்டிருக்கிறது. பலவிதமான இச்சைகளின் காரணமாக இன்றைக்கு உலகம் அதை நோக்கி கொண்டிருக்கிறது. ஆக அவன் போராட்டத்தை ஏற்படுத்தினவன் போராடி கொண்டேதான் இருக்கிறான். அந்த தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் போராட்டத்தை ஜெயிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டு என்பதை அறிந்த சாத்தான் அவன் என்ன செய்கிறான், தேவனுடைய பிள்ளைகளை மோசம் போக்க வேண்டும் என்று சொல்லி அவன் மிகுந்த வல்லமையோடு போராடி கொண்டிருக்கிறான். அந்த போராட்டத்தின் மத்தியிலும் நிச்சயமாக ஆண்டவர் எப்படி பரலோகத்திலே ஜெயித்து அவனை கீழே விழத்தள்ள பண்ணினாரோ அதே போல தேவனுடைய சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய கற்பனை கீழ்ப்படுகிற பிள்ளைகள் நிச்சயமாக ஜெயிப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று மிகுந்த ஆவலோடு போராடி கொண்டிருக்கிற இந்த சமயத்திலே தேவதூதர்கள் போராட்டத்தின் மத்தியிலே எப்படி அவன் வெற்றி வெற்றி கொள்ளாமல் அவன் கீழே விழத்தள்ளப்பட்டானோ அதே போல தேவனுடைய பிள்ளைகள் மத்தியிலே அவன் போராடும் பொழுது நிச்சயமாக அவனால் என்ன செய்ய முடியாது, ஜெயிக்க முடியாது என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது. மேலும் வெளிப்படுத்தல் சொல்லுகிற நிகழ்வுகள் தீர்க்க தரிசன காலத்தின்படி நடக்கின்றன. எனவே இந்த தீய வல்லமைகளின் அரசாட்சிக்கு குறிக்கப்பட்ட வரம்புகள் உண்டென்பது தெரிகிறது. வெளிப்படுத்தல் ப பன்னெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லப்படுகிற காரியம், வலுசர்ப்பமானது ஸ்திரியானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரைக்காலமாக போஷிக்கப்படத்தக்கதாய் வனாந்தரத்தில் உள்ள தன் இடத்திற்கு பறந்து போகும்படி பெருங்கழுகின் இரண்டு சிறகுகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த ஸ்திரீயான சபை அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி, அந்த அரசாட்சிக்கு விலகி மூன்றரை ஆண்டுகள் தேவன் தன்னுடைய ஊழியத்தை செய்து முடித்தார். அப்படி செய்து முடிக்கும் பொழுது பிசாசானவன் மிகுந்த ஆவலோடு காத்திருந்தான். எப்படியாவது அஹ் தோற்கடித்து விடலாம் என்று சொல்லி, ஆண்டவரை தோற்கடித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தோற்கடித்து விடலாம் என்று சொல்லி அவன் மிகுந்த ஆவலோடு காத்திருந்தான். ஆனால் தேவன் அவனை தோற்கடித்தார் என்று சொல்லி வேதம் பார்க்கிறது. சிலுவையின் மரணத்தின் மூலமாக, அந்த மரணத்தின் மூலமாக அவனை தோற்கடித்தார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆனால் தேவன் தாம் இறுதியில் வெற்றி பெறுகிறார். பாருங்க, பதிமூணாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் பார்க்கும் பொழுது, பெருமையானவைகளையும் தூஷணங்களையும் பேசுவாய் அதற்கு கொடுக்கப்பட்டது. அல்லாமலும் நாற்பத்தி ரெண்டு மாதம் யுத்தம் பண்ண அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அந்த அதிகாரத்தின் மத்தியிலும் அவனால் ஜெயிக்கவே முடியவில்லை. அவன் தோற்கிறவனாகவே காணப்படுகிறான். இறுதியில் தேவன் தாமே வெற்றி பெறுகிறவராக காணப்படுகிறார். அந்த கடைசி காலகட்டத்திலே எப்படியாகிலும் அந்த மரணத்திலிருந்து ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை வெளியே தள்ளிவிடலாம் என்று சொல்லி, அவரை பின்வாக வைத்து விடலாம் என்று சொல்லி மிகுந்த போராட்டத்தை கொடுத்தான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய வார்த்தையின்படி அங்கே மரணத்தை சந்தித்தவராக, சாத்தானை ஜெயித்தவராக காணப்பட்டார். தேவன் தாமே வெற்றி பெறுகிறார். அப்படி வெற்றி பெறும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளுக்கு எந்த கண்ணீரும் கவலையும் கஷ்டமும் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அன்றைய காலகட்டத்திலே இந்த திருச்சபையானது மிகுந்த போராட்டத்தின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருந்தார். மலைகளிலும் குன்றுகளிலும் ஒளிந்து கொண்டும் தேவனுடைய சத்தியத்தை பரப்பி கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி நமக்கு வேதம் சொல்லுகிறது. வரலாற்று நம்ம அந்த ஆன்மீக போராட்டம் புத்தகங்களை ஈஜிஎட் அம்மையார் அழகாக நமக்கு எழுதி கொடுக்கிறார்கள். யுகங்களின் வாஞ்சை புத்தகங்களின் மூலமாக நான் பார்க்கும் பொழுது மலைகளிலும் குகைகளிலும் இருந்து தேவனுடைய ஊழியத்தை செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியாக இந்த கடைசி காலகட்டத்திலே வாழ்கிற நாம் தேவனுடைய சத்தியத்தை இன்றைக்கு ஆணித்தரமாக நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட நாம் என்ன செய்றோம், ஜீவிக்கிறோம் என்று சொன்னால், அன்றைக்கு அநேக மக்கள் அந்த போராட்டத்தின் மத்தியிலே ஜீவனை விட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எப்படி இந்த நாடு ஒரு விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக அந்நியர்களிடத்திலிருந்து அநேக மக்கள் போராட்டம் போராடி தங்களுடைய ரத்தத்தை சிந்தி மீட்டு கொடுத்தாரோ, அதே போல இந்த திருச்சபையானது, இந்த ஸ்திரீ என்று சொல்லப்படுகிற இந்த திருச்சபையானது பலவிதமான போராட்டத்தின் மத்தியிலும் பூமியிலிருந்து எழும்பின அந்த ராஜாக்களுக்கு முன்பதாக தேவன் அவர்களை வெற்றி பெற வைத்தார். பலவிதமான கொடுமைகளை சந்தித்தார்கள், உயிரோடு கொலை செய்ய பண்ணப்பட்டார்கள். ஆனாலும் ஆண்டவருடைய பிள்ளைகள் முளைத்து கொண்டேதான் இருந்தார்களே தவிர கருகி போகவில்லை.
சாத்தான் எவ்வளவோ போராட்டத்தை கொடுத்தான், ஆனாலும் அந்த போராட்டத்தில் அவனால் ஜெயம் கொள்ள முடியவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே வெற்றி கண்டார். அதே போலதான் கடைசி காலத்திலும் அவரும் அவருடைய கூட்டமும் எப்படி பரலோகத்தில் வெற்றி கொண்டதோ அதே போல இந்த பூலோகத்திலும் வெற்றி கொள்ள காத்திருக்கிறது. அந்த வெற்றியை தழுவி கொள்ள வேண்டும் என்று சொன்னார். நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருந்து அவருடைய சித்தத்தின் செய்து அவரை இந்த உலகத்துக்கு சீக்கிரமாய் வரவழைக்கும் பொழுது நிச்சயமாக சாத்தானுடைய அந்த ஒரு முயற்சி தோல்வி அடையும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அப்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை ஜெயிக்கும் பொழுது, இந்த பிரபஞ்சத்தை ஜெயிக்கும் பொழுது சாத்தான் மிகவும் கோபம் கொண்டவனாய் காணப்படுவான். ஆனாலும் அவனால் ஜெயம் கொள்ள முடியவில்லை, முடியாது. எப்படி பரலோகத்தில் ஜெயம் கொள்ள முடியவில்லையோ அதே போல பூலோகத்திலும் அவனால் ஜெயம் கொள்ள முடியவில்லை என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அங்கே தேவனுடைய பிள்ளைகள் கடைசியிலே ஆண்டவருடைய வெற்றியை பெறும் பொழுது அவர்கள் கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதும் இல்லை, வருத்தமும் இல்லை. முக்கியமா முந்தினவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் நாலாவது வசனத்திலே பார்க்கிற அந்த வேத வசனத்தின்படி ஆண்டவருடைய பிள்ளைகள் வெற்றியை சிறக்கும் பொழுது கண்ணீர்கள் இல்லை. இன்னைக்கு அஹ் பலவிதமான சோதனைகள், பலவிதமான நோய்கள் மத்தியிலும் வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் இங்கே கவலைகள் உண்டு, கண்ணீர்கள் உண்டு, துக்கங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு. சில நேரங்களிலே நாம் கூட நினைப்போம், நாம் நன்றாக தானே தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம், நாம் நன்றாக தானே தேவனுடைய கற்பனை கீழ்ப்படுகிறோம், நாம் நன்றாக தானே ஓய்வு நாளெல்லாம் அனுசரிக்கிறோம், ஓய்வு நாளுக்கு எந்த விதமான தீங்கான காரியங்களும் செய்யாதபடிக்கு தங்களுடைய கால்களை விலக்கி கொண்டு நம்ம தேவனுக்கு பின்னாக தானே சென்றோம், ஏன் எனக்கு இத்தனை விதமான வியாதிகள், ஏன் எனக்கு இவ்வளவு விதமான போராட்டங்கள் என்று சொல்லி நாம் நினைத்து கொண்டிருந்தலாம். ஆனாலும் யாருக்கு அதிக போராட்டம் உண்டு, யாருக்கு அதிக சோதனைகள் உண்டு சொன்னால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு மட்டுமே அதிக சோதனைகளும் அதிக பிரச்சனைகளும் உண்டு. காரணம், அதிலிருந்து நாம் தேவனை எப்படி அஹ் நேசிக்கிறோம் என்பதை குறித்து பார்க்க வேண்டும். அதுதான் நமக்கு யோபு நமக்கு அழகாக கற்றுக் கொடுத்திருக்கிறது. போராட்டங்கள் உண்டு. தேவனுடைய பிள்ளைகளுக்கு போராட்டம் இல்லை என்று சொன்னால் அது வாழ்க்கையே இல்லை. அந்த போராட்டத்தின் மத்தியிலும் தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் வாழ வேண்டும். அப்படி வாழும்போது நிச்சயமாக இந்த பூலோகத்திலே கண்ணீர், கவலை, கஷ்டம், துக்கம் எல்லாம் உண்டு. அது எல்லாவற்றையும் ஆண்டவருடைய பாதப்படியிலே வைத்து விடுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஆண்டவர் அந்த மறுமையிலே அந்த பரலோக ராஜ்யம் வரும் பொழுது வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லப்பட்டது போல மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, கண்ணீர் இல்லை, கவலை இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்துக்குள்ளார் நாம் கடந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் சாத்தானையும் அவனை சேர்ந்த தூதர்களும் நம்மோடு கூட போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தின் மத்தியிலே சாத்தானை ஜெயிக்க விடாதபடிக்கு ஆண்டவரை நாம் ஜெயிக்க வைப்போம் என்றால் நிச்சயமாக அந்த ராஜ்யத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த ராஜ்யத்திலே தேவனோடு கூட இருந்து அவருடைய வாயின் வார்த்தைகளை நிச்சயமாக நாம் என்ன செய்ய முடியும், கேட்க முடியும். அப்படிப்பட்ட பிள்ளைகளாய் நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.